அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் நம்முடைய விதியை மாற்றிக்கொள்ள விரும்பினால் ஓதக்கூடிய ஒரு திருக்குர்ஆனுடைய ஒரு வசனத்தை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இந்த வசனத்தை மட்டும் நீங்கள் தொண்ணூற்றி ஒன்பது முறை ஒரே இருப்பில் யாருக்கிட்டேயும் பேசாமல் ஒரே சிந்தனையாக நீங்கள் ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களோட தேவைகளை அழுது கேட்டிங்க அப்படின்னா உங்களோட விதியை மாற்றி கேட்டாலும் அந்த ரப்பு உங்களுக்கு அதை மாற்றி தருவான். ஏன்னா இது அப்படிப்பட்ட ஒரு பொக்கிஷமான ஆயத்து. இன்றைக்கு இருக்கக்கூடிய சூழ்நிலையில் நம்ம எல்லோருமே ஏதாவது ஒரு தவிப்பில், ஏதாவது ஒரு ஏக்கத்தில், ஏதாவது ஒரு தேடலில் தான் நம்ம வாழ்ந்துட்டுருக்கோம். நம்மோட விதி மாறிடாதா? அல்லாஹாலா நம்மோட விதியை மாற்றி எழுதிட மாட்டானா? இந்த சிரமத்திலிருந்து நம்ம வெளியில் வந்துட மாட்டோமா? நம்மோட ஆசைகள் விருப்பங்கள் எல்லாமே நமக்கு பூர்த்தி ஆகிறாதா அப்படிங்கிற ஒரு ஆசையில் ஆர்வத்தில் தான் நம்ம காத்துட்ருக்கோம். எனவே அப்படிப்பட்ட அந்த ஆசையை பூர்த்தியாக்கி தரக்கூடிய அற்புதமான ஆயத்து என்ன அப்படின்னா, லஹு மகாலீது சமாவாதி வல்லர்லி, வானங்களுடையவும் பூமிகளுடையவும் திறவுகோள்கள் அவனுக்குரியவையே. எவ்வளோ அற்புதமான ஒரு வசனம் பாருங்க. வானத்தில் இருக்கிறது பூமியில் இருக்கிற எல்லாத்துக்குமே திறவுகோல் அல்லாஹ் கிட்ட தான் இருக்கு. இன்னும் விதியை மாற்றிக்கொள்ளக்கூடிய வலிமை நம்மோட துஆவுக்கு இருக்கு. எனவே விதியை மாற்றி அமைக்கக்கூடிய, வானத்தில் இருக்கிறது பூமியில் இருக்கிறது எல்லாத்தையுமே மாற்றி அமைக்கக்கூடிய சக்தி படைத்த அந்த ரப்பு கிட்ட இந்த வசனத்தை ஓதி உங்களோட தேவைகளை அழுது அல்லாஹ்விடத்துல கேளுங்க, பிடிவாதமாக கேளுங்க. அந்த ரப்பு உங்களோட அத்தனை தேவைகளையும் கபூலாக்குவான். உங்களோட விதியை மாற்றி கேட்டாலும் அந்த ரப்பு கபூலாக்கி தருவான். இன்னும் இந்த ஒரு வசனத்தை நம்ம அன்றாடம் காலையிலும் மாலையிலும் மூன்று முறை ஓதிட்டு வந்தோம் அப்படின்னா ஷஹீதுடைய அந்தஸ்தை அல்லாஹ் நமக்கு கொடுக்குறானாம். இது எவ்வளோ சிறப்பு பாருங்க. ஒரு வசனத்தை நம்ம ஓதுறோம், இதற்காக நமது தேவைகளும் நமக்கு கபூலாகுது. இன்னும் ஷஹீதுடைய அந்தஸ்தும் ஒவ்வொரு நாளும் அல்லாஹ் நமக்கு வழங்குறான் அப்படின்னா அது எவ்வளோ ஒரு பொக்கிஷமான ஆயத்தாக இருக்கணும். எனவே இன்ஷா அல்லாஹ் யாராவது உங்களோட விதி மாறணும் அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா இந்த வசனத்தை மட்டும் தொண்ணூற்றி ஒன்பது முறை நீங்கள் தஸ்பீஹ் செய்து அல்லாஹ்விடத்தில் கேளுங்க. உங்களோட விதியை மாற்றிக்கொள்ளக்கூடிய வலிமை உங்களோட துஆவுக்கு இருக்குது, இந்த வசனத்திற்கும் இருக்குது. இந்த இரண்டுமே சேர்த்து அல்லாஹ் உங்களோட விதியை மாற்றி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்தான வசனத்தை ஓதி இரு உலகிலும் நாம் விரும்பக்கூடிய வாழ்வை, விரும்பக்கூடிய விதியை அல்லாஹ் நமக்கு நசீபாக்கி வைப்பானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.